கதர்பூர் இஸ்லாம் நகரில் வசிக்கும் முப்பத்திரண்டு வயதான தஸ்லீம் நைனிடாலில் உள்ள தனியார் மருத்துவமனையில் செவிலியராக பணிபுரிந்து வந்தார். இவர் தனது பதினொன்று வயது மகளுடன் பிலாஸ்பூர் காலனியில் வசித்து வந்தார். ஜூலை முப்பது ஆம் தேதி காணாமல் போன பிறகு அவரது சகோதரி ஜூலை முப்பத்தொன்று ஆம் தேதி ருத்ராபூர் காவல் நிலையத்தில் காணவில்லை என்று புகார் அளித்தார். அதன் பிறகு போலீசார் இந்த விஷயத்தை தீவிரமாக எடுத்து விசாரணையை தொடங்கினர். காலனி அருகே கடைசியாக அவள் காணப்பட்ட சிசிடிவி கேமராக்களை போலீசார் ஸ்கேன் செய்யத் தொடங்கினர். கொலை குறித்து விளக்கமளிக்கும் போது எஸ்எஸ்பி டாக்டர் மஞ்சுநாத் டிசி கூறுகையில், விசாரணையின் போது காணாமல் போன தஸ்லீம் ருத்ராபூரில் உள்ள இந்திரா சவுக்கிலிருந்து டெம்போவில் பயணம் செய்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து உல்பி போலீசார் காணாமல் போனவரின் உடலை முட்புதரில் இருந்து மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து விசாரிக்க போலீஸ் குழு அமைக்கப்பட்டது. இந்த வழக்கில் ஜோத்பூரை சேர்ந்த தர்மேந்திராவை போலீசார் கைது செய்துள்ளனர். விசாரணையில் காசிப்பூர் சாலையில் உள்ள பசுந்தரா அடுக்குமாடி குடியிருப்பில் கொள்ளையடிக்கும் நோக்கில் அவரை பிடித்ததாக கூறினார். அதன் பிறகு அவர்கள் அவளை ஒரு புதர் தோட்டத்திற்கு அழைத்துச் சென்று பாலியல் பலாத்காரம் செய்து கழுத்தை நெரித்துக் கொன்றனர். இதனுடன் கைப்பையில் வைத்திருந்த பணம் மற்றும் நகைகளை எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டார்.